உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்தில் இருத்துவாம் சேக்கிழார் பெருமான். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே அப்பூதியடிகளுடைய கதைகளை நாம் கேட்டோம். இந்த வாரத்திலே Thiruneelanakka nayanar திருநீலநக்கர் நாயனார் அவருடைய கதைகளை பற்றி நாம் கேட்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொருடைய நாயன்மாருடைய வரலாற்றை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து கேட்பவர்களுக்கு, முழுமையாக கேட்பவர்களுக்கு பெரிய புராணத்திலிருந்து வருகின்ற அந்த வாக்குப்படி எல்லா விதமான நலன்களும் வந்து ஆத்மார்த்தமாக பார்க்கின்றவர்கள் சேரும் என்பது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட வகையிலே இன்றைய தினத்திலே Thiruneelanakka nayanar Kaveri வள நாட்டிலே சாந்தமங்கை எனும் அழகான ஊர். அது மங்கள மழையர்கள் நிறைந்த ஒரு முதூர். அங்குள்ள குளங்களிலே இளம்பெண்கள் நீராடும் பொழுது அன்னப்பறவைகளும் சேர்ந்து நீராடுமாம், அன்னப்பறவைகளும் விளையாடுமாம். அப்படிப்பட்ட சிறப்பானதொரு சாந்தமங்கை. வேத பாடசாலைகளிலே மறையோர்கள் வேதம் பயிலும் போது பலவிதமான சிறப்புகளை தன்மையோடு இருக்குமாம் அந்த வேத பாடசாலை. அது போன்ற சிறப்பான ஊரிலே அந்தணர் குலத்திலே திருநீலநக்கர் எனும் ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். ஆழம் உண்ட சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்கும் விரும்பி வணங்கி பாதார்ச்சனை செய்வதே வேதத்தின் உட்பொருளாகும் என்று அந்த கொள்கை உள்ளவர் திருநீலநக்கர்.
அந்த திருநீலநக்கருடைய அந்த சுவாமிகளுடைய அந்த தொண்டிலே ரெண்டு விஷயம். ஒன்று, இறைவனுக்கு அர்ச்சனை செய்வது. எங்கெல்லாம் சிவபெருமான் இருக்காரோ, எங்கெல்லாம் போக முடியுமோ அங்கு போய் இறைவனுக்கு நாமம் சொல்லி அர்ச்சனை செய்வது, இறைவனுக்கு பாத பூஜை செய்வது, சிவனடியார்களுக்கு பாத அர்ச்சனை செய்வது, பூஜை செய்வது, அமுது படைப்பது, இப்படிப்பட்ட தொழிலெல்லாம் செய்து கொண்டே வருகின்ற காலத்திலே ஒரு நாள் திருவாதிரை நட்சத்திரத்தன்று அயவந்தி எனும் அவ்வூர் கோயிலே சிவபெருமானையும் பூஜை செய்ய அர்ச்சிக்க விரும்புகிறார். அவர் மனைவியோடு அந்த கோயிலுக்கு செல்கிறார். சென்றவுடனே அந்த மனைவியார் அர்ச்சனைக்குரிய அந்த பொருட்கள்லாம் எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவரும் ஆத்மார்த்தமாக அந்த அர்ச்சனையெல்லாம் செய்கிறார். செய்வது மட்டுமல்லாமல் உணர்ச்சி மிகுதியோடு அவர் அர்ச்சனை செய்கின்றார். அப்போ மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்று மிக சிறப்பாக அந்த சிவபுராணத்தை பாடிக்கொண்டே அர்ச்சனை செய்கின்றார். அப்படி அர்ச்சனை செய்தும் கூட, பூஜை முடிந்தும் கூட அவருக்கு திருப்தி அடையலை. ஏதாவது ஒரு திருப்தி இருக்கணும்ல, இவ்வளோ அர்ச்சனை செய்கிற பாட்டெல்லாம் பாரு, திருப்தி அடையலை. அப்போது சிவபெருமானோட ஐந்தெழுத்து மந்திரத்தை அப்படியே அந்த சிவபெருமான் மத்தியில் அருகிலே அப்படியே நின்று வணங்கி கொண்டு அந்த ஐந்தெழுத்தை வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அது 1000 முறை கூட சொல்ல முடியும். அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் மைமறந்து சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த சுதை சிலந்தி ஒன்று தான் இருந்த நிலையிலிருந்து சிவலிங்க திருமேனி மேலே விழுந்தது.
இவர் நமச்சிவாய நாமம் சொல்றார். அந்த அம்மையார் அருகில் இருந்தவங்க பார்த்து, ஒரு சின்ன குழந்தைக்கு சிலந்து விழுந்து விட்டால் எப்படி தாய் அன்போடு அதை உதறி விடுவாளோ அந்த அளவுக்கு அந்த சிலந்தியை வாயாலே ஊதி அந்த சிலந்தியின் விஷம் சிவபெருமான் திருமேனியிலே படும் என்பதனாலே வாய் விட்டு உறிஞ்சி அந்த விஷத்தை எடுப்பது போன்ற பக்தி மார்க்கமாக பக்தியாக செய்கிறார். இதை பார்த்தார் சிவனடியார். இந்த சிவனடியார் பார்த்தவுடனே, நீ இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்திருக்கலாகாது, இப்படி செய்வது நீ ஆகம விதிப்படி அது தவறு, அனாச்சாரம் என்று அவர் சொல்றார். சொல்வது மட்டுமல்ல, இது போன்ற காரியம் நீ எப்போ செய்துவிட்டாயோ இனி உனக்கும் எனக்கும் எந்த விதமான உறவும் இல்லை, நான் உன்னை துறந்தேன் என்று சொல்லிவிட்டு இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே அவர் வீட்டுக்கு உறங்க செல்கிறார். இந்த அம்மா விடிய விடிய கோயிலில் தான் இருக்கிறாங்க, சிவபெருமானை வங்கிக் கொண்டு. அவர் போய் தூங்குறாரு. சிவபெருமான் தூங்கும்போது கூட சிவநாமந்தான் அவருக்கு. சிவபெருமான் அப்படியே கனவுல வர்றார். கனவுல வந்து தம்முடைய திருமேனியை காட்டுகின்றார் சிவபெருமான். எந்த இடத்திலே நாயனாருடைய மனைவியார் அந்த விஷத்தை எடுத்தார்களோ அந்த இடம் தவிர மற்றெல்லாம் அந்த சிலந்துடைய அந்த விஷத்தாலே கொப்பளமாகி இருக்கின்றது. இதை கனவிலே கண்டார். உடனே அதிர்ந்து எழுந்தார். ஆலயத்துக்கு சென்றார். தன் மனைவியை பார்த்து மீண்டும் சிவபெருமானை பாட ஆரம்பித்தார். கண் விழித்த உடனே சிவபெருமான் ஆலயத்துக்கு வந்து விடுகிறார். ஆடினார், பாடினார். சிவபெருமான் கருணை பற்றி நினைத்து கண்ணீர் சிந்தி அழுதார். ஆகையினாலே ஆலயம் வந்து முன்பு போலவே தொண்டுகள் செய்து மனைவியோடு வாழ்ந்து வந்தார். அவருடைய திருப்பணியே அர்ச்சனை செய்வது, சிவனடியார்களுக்கு பாத பூஜை செய்வது, அமுது படைப்பது. இப்படி இருக்கின்ற காரணத்தினாலே அந்த நேரத்திலே திருஞான சம்பந்த பெருமான் சாந்தமங்கலம் அருகே ஆலயத்திற்கு வந்தார்.
அவருடன் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் வந்தார். எதிர் சென்று திருநீலநக்கர் அழைத்தார். அழைத்து வீட்டுக்கு அழைத்துக்கு சென்றார். வீட்டுக்கும் அழைத்து வந்தார். அவர் படைத்தார்கள். ஒரு நாள் தங்கினார். திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் திருஞான சம்பந்தரையும் அன்போடு வரவேற்று முன் சொன்னதைப் போன்று ஒரு நாள் தங்க வைத்தார். அது மட்டுமல்லாமல் பின்னர் அப்படியே படிப்படியாக அந்த தொண்டுகள் வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருந்தார். பின்பு திருநல்லூர் பெருமணத்திலே நிகழ்ந்த திருஞான சம்பந்தருடைய திருமண காட்சியின் போது சிவபெருமானுடைய ஜோதியிலே திருநீலநக்க நாயனார் கலந்து கொண்டு அந்த ஜோதியிலே அவர் ஐக்கியமாகிவிட்டார். மிக சிறப்பானதொரு திருநீலநக்க நாயனாருடைய அந்த சிறப்பான கதையை இத்தோடு முடிக்கிறேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, வான்முகில் வழாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனடியார்களுடைய நிகழ்ச்சியிலே சந்திப்போமாக. நன்றி, வணக்கம்.